சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு கடந்த ஒரு வருடமாக பயிற்சி எடுத்து தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட உங்களை தயார் செய்து அனைவருமே சிறந்த முறையில் தேர்வை எழுதி முடிச்சிருப்பீங்க. அக்டோபர் 12 நேற்று நடைபெற்ற இந்த தேர்வில் இந்த பிஜி அசிஸ்டண்டாக பணியாற்றுவதற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய education methodology, GK, Tamil eligibility test. So இதை முழுமையாக உள்ளடக்கி உங்களுக்கு 70 வினாக்களானது கேட்டுருக்காங்க. இந்த 70 வினாக்களுக்கான விடை குறிப்பை நம்ம என்ன செய்ய போகிறோம், தற்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போக உங்களுடைய மேஜருக்கு சப்ஜெக்டுக்கு தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், மேக்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஒவ்வொரு பாடத்திற்கும் இன்று மாலையிலிருந்து உங்களுக்கு விடை குறிப்பானது நம்ம கொடுத்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய எஜுகேஷன் மெத்தடாலஜி, இதில் வந்து 30 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பொது அறிவில் 10 கொஸ்டின்ஸ், தமிழ் எலிஜிபிலிட்டியில் 30. ஸோ ஆக மொத்தம் 70 கொஸ்டினுக்கான விடை குறிப்பை தற்பொழுது பார்க்க போகிறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ தெள்ள தெளிவாக ஒவ்வொரு பகுதியுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆன்சரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறு பாணாற்றுப்படை குறிப்பிடக்கூடிய உணவு எதுனா குழல் மீன் கறி. கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினமானது இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்வு செய்கன்னா பலா மலர். ஆப்ஷன் சி பலா மலர். அகவற்பாவுக்கு பொருந்தாத நூலை தேர்வு செய்க நாலடியார். கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருள்க என்றவர் சீத்தலை சாத்தனார். கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் கீழ்கண்டனவற்றுள் யார்னா அதிவீர ராம பாண்டியர். உந்துவழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பணியோடு என்ற இந்த பாடல் அடிகள்ல இடம்பெற்றுள்ள பண்பு தொகையினுடைய சொல்லை தேர்வு செய்க. பண்பு தொகைனா செந்தி. ஸோ இது நம்ம ஏற்கனவே பயிற்சியில உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வினா.
பொறுத்துக. ஸோ இதை பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. ஸோ காலக்கணிதம். காலக்கணிதம் என்பது கண்ணதாசன். மேகம் நாகூர் ரூமி. காசி காண்டம் என்பது அதிவீர ராமபாண்டியர். பரிபாடல் கீரந்தையார். ஸோ ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் என்று கூறுவது இட வலுவமைதி. Option C. வினாயன் 10. பொறுத்துக. வீசு தென்றல், நன்மொழி, அண்ணன் தம்பி, சாரை பாம்பு. ஸோ இதற்கு எடுத்தாப்புல இலக்கண குறிப்பு அதை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துகங்கிற அமைப்புல கொடுத்துருக்காங்க. வீசு தென்றல் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீசு தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல், வீசிய தென்றல். ஸோ இது மூன்று காலத்தையும் உணர்த்தக்கூடியது. ஸோ முதல் பகுதி வீசு என்பது ஏவலாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த அமைப்புல இருந்துச்சுன்னா அது வினைத்தொகை. அப்ப வீசு தென்றல் என்பது வினைத்தொகை. நன்மொழி என்பது நன்மை கூட்டல் மொழி, மை விகுதி பண்பு தொகை. அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும் உம்மை தொகை. உம் என்பது மறைந்து வந்துள்ளது. சாரை பாம்பு என்பது இரு பெயரொட்டு பண்பு தொகை. சரிங்களா? ஸோ பொது பெயர் இரண்டாவதாக, சிறப்பு பெயர் முதலிலும் பெற்று வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஸோ பாம்பு என்பது பொது பெயர், சாரை பாம்பு என்பது சிறப்பு பெயர். ஆகவே இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஆகவே ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவள் கேட்டுவானோர். ஸோ இந்த அடிகள்ல பாண்டியனை குறிக்கக்கூடிய சொல் எதுனா மீனவன். Option B. வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பானது வரலாற்று புதினத்தை சார்ந்தது. வரலாற்று புதினம். இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிபொருளுக்குரிய திணை நெய்தல். இல்நுழை கதிர் என்னும் சொல்லின் பொருளினை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை. கால வலுவமைதியை தேர்வு செய்க. ஆப்ஷன் டி அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டதுன்னா Mary McLeod Bethune. Option B.
அடுத்து பாருங்க, கூற்று 1, வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வர். கூற்று 2, வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகை அரசர்கள் இருவரும் தத்தர் வலிமையை நிலைநாட்ட வாகை பூவை சூடி மகிழ்வர். இரண்டு கூற்றுகளும் தவறானது. ஏற்பாடு என்பது ஞாயிறு மறையக்கூடிய பகுதி ஏற்பாடு என்று அழைக்கப்படும். இலையின் பெயரை குறிக்காத குறிப்பாக இலையின் பெயரை குறிக்காத சொல்லை தேர்வு செய்க. தாள், ஓலை, தோகை இது ஃபுல்லாமே இலையை குறிக்கக்கூடியது. கலை. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. அரசனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணையை பாடுவது பாடாந்திணை. பாடக்கூடிய ஆண்மகனின் கல்வி, வீரம், செல்வம்னு வரும். ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. வேம்பு, ஆமணக்கு இவற்றை குறிக்கக்கூடிய சொல்லானது முத்து. கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு. கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா எதுனா தூக்கு மேடை நாடக பாராட்டு விழாவில். சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்று கூறியவர் அயோத்திதாசர். வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் சீவக சிந்தாமணி. எதிர்மறை தொழில் பெயர் நடவாமை. விருந்தே புதுமை என்றவர் தொல்காப்பியர். கூற்று 1, ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. கூற்று 2, 2 அடி முதல் 12 அடி வரை அமைவது ஆசிரியப்பா ஆகும். ஸோ இரண்டு கூற்றுகளும், கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. இரண்டு கூற்றுகளை அனலைஸ் பண்ணும்போது ஆன்சர் இது. பொதுமொழியை தேர்வு செய்க. வேங்கை என்பது பொதுமொழி. தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் அம்பேத்கர். பாவலேறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூலானது திருக்குறள் மெய் பொருளுரை. ஸோ முதல்ல இருக்கக்கூடிய இந்த 30 கொஸ்டின் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ். ஸோ 30மே எளிமையான பகுதி தான். ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய 40 வினாக்கள் உங்களுக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜி ப்ளஸ் ஜிகேலேருந்து இருக்கக்கூடியது. ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. பள்ளிதான் குழந்தையின் அனைத்து அனுபவங்களுக்கும் பொறுப்பேற்கிறது என்று கூறியவர் WP Ragan.
கல்வி என்பது குழந்தைகளின் படைப்பு திறன்களை நிலைநிறுத்துவதற்கான ஒரு செயல்முறையாகும். அது வெறும் புத்தக கற்றலுடன் தொடர்புடையது அல்ல என்று நம்பியவர் தாக்கூர். Option A Thakur. குறுக்கு சந்திப்புகளில் உயர்கல்வி கொள்கை மற்றும் நடைமுறைக்கான அவசியங்கள் என்ற தலைப்பில் FICCI உயர்கல்வி உச்சி மாநாடு அதன் எந்த அறிக்கையில் கல்லூரிகள் முன்னிலை வைக்க பரிந்துரைத்துள்ளதுனா 2008ஆம் ஆண்டின் அறிக்கை. டைலரின் கலைத்திட்ட மாதிரி வெளியிடப்பட்ட ஆண்டு 1949. 2011இல் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகம் எத்தனை திறந்தவெளி இணைய வகுப்புகளை வழங்கியதுன்னா 3. அனைவருக்கும் கல்விக்கான டாக்கர் செயல் திட்டத்தின் தொடர்ச்சியாக எது உருவாக்கப்பட்டது? தேசிய கொள்கை இலக்குகள் மற்றும் நோக்கங்களை EFA உலகளாவிய இலக்குகளுடன் இணைக்க முயற்சித்ததுன்னா ஆப்ஷன் ஏ அனைவருக்கும் கல்வி திட்டம். Option A. கேலனின் வகைப்பாட்டின்படி எந்த உடல் திரவம் நம்பிக்கையான மற்றும் சுறுசுறுப்பான ஆளுமையுடன் தொடர்புடையது? இரத்தம். ஒரு நபரின் பார்வை கூர்மை 200க்கு 20 குறைவாக இருந்தால் அது குறிப்பிட்ட அளவு பார்வையற்றவர் எனப்படும். கர்ப்ப காலத்தில் அதிகமாக மது அருந்துவது குழந்தைக்கு இதய கோளாறை ஏற்படுத்தும். சங்க காலத்தில் ஆசிரியர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா கணக்காயர் என்று அழைக்கப்பட்டார். தெரியாத அளவை தெரிந்த அளவோடு எண் அலகு வழியாக ஒப்பிட்டு வெளிப்படுத்துவது கல்விசார் அளவீடு. திறந்த கல்வி வழங்கல் என்ற சொல்லை சுட்டிக்காட்டிய அமைப்பு யூனிசெஃப். Option B UNICEF. தமிழ்நாட்டின் பெண் சுதந்திர போராட்ட வீரர்களின் பர்மாவில் காந்தி சேவா சங்கத்தை தொடங்கியவர் லட்சுமி அம்மாள். ஆளுமை வளர்ச்சி வாழ்நாள் முழுவதும் 8 நிலைகள் வழியாக உருவாகிறது என்று கூறியவர் எரிக் எரிக்சன். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. பன்முக காரணி கோட்பாட்டின் முக்கிய ஆதரவாளராக இருந்தவர் E.L. டார்ன்டைக். சிக்கலை மையமாக கொண்ட வடிவமைப்பு முன்மொழிந்தவர், வடிவமைப்பை முன்மொழிந்தவர் ரக். Option D Ruck. மெய்ப்பொருளியல் என்பது புலப்படும் எந்த உலகத்திற்கு அப்பால் அல்லது அதற்கு மேல் இருப்பதை படிப்பது ஆகும்னா இயற்பியல். Option A.
பின்வருவனவற்றில் எது கலைத்திட்ட மேம்பாட்டின் கொள்கை அல்ல? ஆசிரியர் மையப்படுத்தப்பட்ட தன்மை. பள்ளி கல்விக்கான பெற்றோரின் செலவு. இந்தியாவில் ஒரு குழந்தையை பள்ளிக்கு அனுப்புவதற்கான செலவுகள் எந்த அமைப்பின் அழைப்பின் சமூக மேம்பாட்டு அறக்கட்டளை இவற்றின் கீழ் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதுன்னா ஆப்ஷன் ஏ. டேஸ் என்பது ஏதேனும் ஒரு பொருள் அல்லது மகிழ்ச்சி அல்லது பிரச்சனையின் மீது தொடர்ந்து மன செயல்பாட்டை ஒருங்கிணைத்தல் ஆகும்னா நீடித்த கவனம். ஆப்ஷன் சி நீடித்த கவனம். உற்றுநோக்கல், கணிப்பு, நேர்காணல் மற்றும் தர அளவுகோலின் பொதுவாக பயன்படுத்தப்படும் கருவியானது தர நிலை கருவி. நிறுவன திட்டமிடல் என்ற திட்டம் ஒரு சவாலாகவும் வாய்ப்பாகவும் உள்ளது என கண்டறிந்தவர் யார்? நிறுவன திட்டமிடல், சரியா? ஸோ நல்லா கவனிங்க. நிறுவன திட்டமிடல் என்ற திட்டம் ஒரு சவாலாகவும் வாய்ப்பாகவும் உள்ளது என கண்டறிந்தவர் Shri JP Nayak. Option D இதற்கு சரியான விடை. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. முயன்று தவறி கற்றல் சூழலில் முயற்சி அல்லது செயலின் எண்ணிக்கையினை அதிகப்படுத்துகையில் தமது அடைவு திறனும் ஒரு சேர அதிகரிக்கும். டார்ண்டைக் இதனை மிகுதி பெருக்கம் என்று பெயரிட்டார். ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை மிகுதி பெருக்கம். கூட்டல், கழித்தல், பெருக்கல் மற்றும் வகுத்தல் போன்ற கணக்கீட்டு திறன்களை அளவிடுவதற்கான சோதனை எது? அளவீட்டு சோதனை. சீவக சிந்தாமணி எழுதியவர் திருத்தக்கத்தேவர். பின்வருவனவற்றுள் எந்த ஒரு முறை அணுகுமுறையை HE Armstrong பரிந்துரைத்தார்னா உய்த்தறிதற் அணுகுமுறை. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. ஆசிரியர் பொறுப்பு உணர்வின் ஒரு தொழில்முறை மாதிரி டேஸுடன் சமன்படுத்த வேண்டும் மற்றும் இதனுடன் பின்பற்ற வேண்டும்னா கற்றலின் விளைவுகள். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. நம்பகத்தன்மை என்பது பெறப்பட்ட சோதனை மதிப்பெண்களின் உள்ள உண்மையான மாறுபாட்டின் விகிதமாகும் என்று கூறியவர் கில்ஃபோர்ட். Option D Guilford. உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் கல்வி ஊடகம் மூலம் சர்வதேச புரிதலை பரப்புவதற்கு யுனெஸ்கோ அர்ப்பணிப்புடன் செயல்படுகிறது. ஆப்ஷன் சி யுனெஸ்கோ சரியான விடை.
தலைமைத்துவ மேலாண்மை பாணியின் வகையை பேர் மாணிக்க வணிக உரிமையாளர்களை பயன்படுத்தக்கூடிய கோட்பாடு கிரிட் கோட்பாடு. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. கிரிட் கோட்பாடு. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. விண்வெளியில் வாகனங்களை ஏவுவதற்கு பயன்படுத்தப்படாத ஒன்றை கண்டுபிடிக்க. Option C HRLV. 9ஆம் வகுப்பு முதல் முதுகலை பட்டம் வரையிலான ஆன்லைன் படிப்புகளை இந்தியாவில் எங்கும் எவரும் அணுகக்கூடிய வகையில் எளிதாக்கும் போர்ட்டலை அடையாளம் காணவும். Option A SWAYAM. Option A இதற்கு சரியான விடை. பின்வருவனவற்றுள் எது பைலடி படிப்படியான நன்மையை சிறப்பாக விவரிக்கிறது? ஆப்ஷன் பி இனங்களை நீண்ட காலத்திற்கு மெதுவாகவும் தொடர்ச்சியாகவும் மாறுகின்றன. ரூபாய் 1000 10% கூட்டு வட்டியால் அசலுடன் சேரும் பொழுது எவ்வளவு காலங்களில் ரூபாய் 1331 மாறும்? 3 வருடங்கள். ஸோ அடுத்த வினா எண் 65ற்கு விடையானது ஆப்ஷன் ஏ. அதே மாதிரி வினா எண் 66 IAEA அமைப்பினுடைய விரிவாக்கம் சர்வதேச அணுசக்தி நிறுவனம். சர்வதேச அணுசக்தி நிறுவனம். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. கீழ்கண்டனவற்றுள் யார் அரிக்கமேடு பகுதியில் அகழ்வாராய்ச்சியை மேற்கொண்டவர்? அரிக்கமேடு பகுதியில் அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டவர் கீழ்கண்டனவற்றுள் யாருன்னா மார்டிமர் வீலர். அரசு வழிகாட்டி நெறிமுறைகள் பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பின் பகுதி பகுதி 4. இந்தியாவில் மாதிரி கிராமங்களை உருவாக்க பின்வரும் கிராமப்புற மேம்பாட்டு திட்டமானது Sansad Adarsh Gram Yojana. Option C இதற்கு சரியான விடை. மௌலானா அபுல்கலாம் ஆசாத் விருது 2024 ஒட்டுமொத்த வெற்றியாளர் விருதினை எந்த அணியானது பெற்றதுன்னா சண்டிகர் பல்கலைக்கழகம். ஸோ இந்த பகுதியில் மொத்தம் 70 வினாக்கள். தமிழ் eligibility test 30, education methodology 30, GK 10. So 70 வினாவிற்கான விடையை பார்த்துருக்கோம். இனி மேஜருக்கான விடையை அடுத்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ அதுவரை சுபிக்குழுவை முழுமையாக பின்பற்றிக்கோங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய விடை எல்லாமே தற்காலிகம் டென்டேட்டிவ் டிஆர்பியினுடைய விடை முடிவானது. ஸோ அனைத்துமே மேக்சிமம் புக்கை ரெஃபர் பண்ணி கரெக்டாக நம்ம கொடுத்துட்டோம். இதில் மாறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. இதில் எத்தனை வினாக்கள் நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து மேஜருக்கான விடையை பார்ப்போம். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.